சொந்தம் எது சொந்தம்?
வாங்க.
சாப்பிடுங்க. பத்மினி, அவருடைய பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கான்.
அப்படியா?
ஆமாம்மா, அவசியம் வந்துடணும்.
கண்டிப்பா வந்துடுறோம்.
இந்த மரியதாஸ் இருக்கார, அவர் தனக்குன்னு எதுவும் சேர்த்து வச்சுக்காம தான் சம்பாரித்த பணம் பூரா பிள்ளைங்களுக்காகவே செலவழிச்சிட்டு இருந்தார். இன்னைக்கு அவரோட பிள்ளைங்க அவர் அம்போன்னு விட்டுடுச்சுங்க. சதான் போங்கடான்னு தான் பெத்த பிள்ளைங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நான் பெத்த பிள்ளைங்க மேலே உயிரையே வச்சிருக்காரு.
இனிமே அவர் பற்றின கவலையை விடுங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
அப்போ நான் புறப்படுறேன். கல்யாணத்துக்கு முதல் நாளாக 2 பேரும் வந்துடணும். வரட்டுங்களா?
வாங்க.
போயிட்டு வாங்க.
நைனா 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 உன்னை கண்டாலே ஆனந்தமே. இந்த நைனா டீ, முதல்ல இதை சாப்பிடு. அப்பால போய் லெக் பீஸ் பிரியாணி வாங்கிறேன்.
சரி
நல்லா தான் இருக்குது நைனா டீ.
வா சுந்தரம்.
வா சார், டீ சாப்பிட்றீங்களா? இரு சார் வாங்கிறேன்.
வேணாம் வேணாம், நான் சாப்பிட்டு தான் வந்தேன். ஆமாம் மரியதாஸ், என்ன லாட்ஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்க?
தூக்கம் வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் இப்படி காத்தோட்டமாக இருந்துட்டு போகலாமேன்னு வந்தேன். லாட்ஜு பக்கத்து தெருவில் தானே இருக்கு.
எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறிய மரியதாஸ், இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்?
உன் குடும்பத்துக்கு நான் செய்ய வேண்டிய என் கடமையைத்தான் செய்கிறேன். அதை பெருசுபடுத்தி என்னை சங்கடப்பட வச்சிடாத சுந்தரம்.
ஜெகா, ரூம் போட்டிருக்கே, அந்த லாட்ஜ் நல்ல லாட்ஜ் தானே?
சார் என்ன சார் இப்படி கேட்ட? சூப்பர் லாட்ஜு. நான் 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் ரூம் போடலான்னு பார்த்தேன். நைனா தான் இதெல்லாம் வேணாம், சிம்லா இருந்தால் போதுன்னுச்சு. என்ன நைனா? ஆ ஆ.
ஆமாம் ஆமாம்,
சரி வாங்க, உங்கள் 2 பேரும் லாட்ஜில் விட்டு நான் வீட்டுக்கு போகிறேன்.
வேண்டாம் சுந்தரம், நீ இந்த இன்விடேஷன் கொடுக்கறதுக்கெல்லாம் போய் ரொம்ப டயர்டாக வந்திருப்ப. நீ போய் பட தூங்கு, நான் போயிடுறேன்.
இல்லைப்பா, நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்கிறத நான் நேராக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு எனக்கு வசதியாக இருக்கும்ல.
சார் உள்ளூர்காரவங்களும் ரூம் கொடுப்பாங்களா? திருச்சியிலேருந்து வந்துக்கிறோம் சொல்லி கில்ல அடிக்கணக்காக ரூம் பிடிச்சிக்கிறேன். நீங்கள் அங்கே வந்தேன்னு வையே பேஜாராக போடும். அப்பால நாங்கள் பிளாட்ஃபாரத்தில் படுத்து தூங்கணும்.
ஆமாம் சுந்தரம், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ வீட்டுக்கு புறப்படு, காலையில் வந்து நான் உன்னை பார்க்குறேன்.
சரி, அப்போ 2 பேரும் காலையில் டிஃபனுக்கு வந்து சேருங்க.
வந்துடுறேன்,
அப்பா ஜகா, காலையில் மரியாதை சார் பத்திரமா வீட்டில் கொண்டாந்து சேர்.
ஆ நான் இட்டுன்னு வரேன் சார்.
ஆ வரட்டா?
போயிட்டு வாப்பா.
நம்பிக்கையோட போகிறான்.
நைனா இன்னத்துக்கு நீ இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிக்கிற? லைஃப்பில் இதெல்லாம் சாதாரண மேட்ரு. டீ ஆறுது நைனா, அத்தை குடி. நைனா எட்டா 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 இப்படிக்கா போடுறா. இந்தா
என்னண்ணா?
எடுத்துன்னு போடா, முதலாளிகள் நான் பேசிக்கிறேன். என்ன நைனா குந்தி நிற்கிற, இப்படிக்கா வா.
ஏண்டா ஜகா,
இதெல்லாம் யாருக்கு வாங்கி வந்துக்கிறேன் நான்? குந்து நைனா அப்படியே.
எதுக்குடா இதெல்லாம்?
இதெல்லாம் வாடகைக்கு பிடிச்சாந்த நைனா.
ஆ,
ஒரு நாளைக்கு 3 ரூபான்னா 30 ரூபா தூக்கி கடாச்சிட்டு குர்ரா கைதுன்னு வாங்கியாந்தேன்.
இதெல்லாம் தேவையாடா? இந்த துண்டை புல் தரையில் விரித்து படுத்தா கூட பிரமாதமாக தூக்கம் வரும்டா.
நைனா இந்த தரையில் படுத்தா உன் உடம்பு இன்னத்துக்கு ஆகிறதே.
ஆமாம்.
நீ கட்டில் பண்ணைனா நான் இப்படி கவுந்துக்கிறேன். நைனா உனக்கு அப்பர் பர்த்து, நமக்கு லோயர் பர்த்து.
ஆ, இது ட்ரெயினா?
அத்தை விடு. இந்தா நைனா உனக்கு பிடிச்ச லெக் பீஸ் பிரியாணி வாங்கியாந்துக்கிறேன். ஒரே டிமாண்ட் நைனா, கடைக்கார போய் இல்லைன்ட்டான். நான் உள்ளே டேய் அந்த தேக்ஸால வச்சுக்கிறவா எடுத்துக்கிறான்னு சொல்லி மிரட்டி வாங்கியாந்துட்டேன்.
விட மாட்டியே.
நைனா உனக்கு பயங்கர அதிர்ஷ்டம் நைனா, லெக் பீஸு கிடச்சிக்குதே. நைனா அப்பால உன்னாண்ட ஒரு மேட்ரு சொல்லணும் நைனா.
சொல்லுடா.
மேட்ரை கேட்டு அப்பால அந்த பிரியாணி துண்டுறியா, இல்லை பிரியாணி துண்ணுங்கனே அந்த மேட்ரை கேட்டுக்கிறியா, இல்லை பிரியாணி துண்ணு முடிச்சுட்டு அப்பால அந்த மேட்டை கேட்டுக்க போறியா?
டேய் ஜகா, இந்த மரியதாசு வெள்ளைக்காரன் மாதிரிடா. சாப்பிடும்போது பேசக்கூடாது, ஏப்ப விடக்கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அப்படி பழக்கப்பட்டவன். ஆ சொல்லு.
நைனா ஒரு பொண்ணு மேட்ரு நைனா.
பொண்ணு மேட்ரா? டேய், இந்த லெக் பீஸு கை பீஸ் எல்லாம் அப்புறமா சாப்பிடலான்டா, விஷயத்த சொல்லு.
நைனா கொண்டித்தோப்பில் ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன்.
சாபாஸ், அதுதான்டா நியாயம். சொல்ல போனா நான் பார்த்துருக்கணும்.
உன்னை நான் அலைய விட்டுருவேனா? தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு வாங்க, இந்த ஜகான் உடையான் படைக்கு அஞ்சான். லட்சணமான பொண்ணு நைனா.
லட்சணமா தாண்டா இருக்கணும்.
மூக்கும் மொழியுமா செக்க செவேர்னு 30 வயசு இருக்கும்.
முடியுமா? செவேர்னு வயசு தாண்டா கொஞ்சம் முத்தலா போச்சு.
என்ன நைனா கொஞ்சோண்டு யோசிக்காம பேசி நிற்கிற? பின்ன என்ன 17 வயசு 18 வயசுல பார்க்க முடியும்?
ஏண்டா ராஜா மாதிரி இருக்கிறவனுக்கு 30 வயசுல பொண்ணா?
என்னதான் நம்மளை ராசான்னு நாம் நினச்சிக்கிட்டாலும் ராணியாக வர போகிற பொண்ணு இதுக்கு ஒத்துக்கணுமே.
ராஜாவுக்கு என்ன குறைச்சலாம்?
சும்மா பிகு பண்ணக்கூடாதே.
ஆ ஆ, தங்கமா?
பொண்ணுக்கு இதை தங்கம், சாதா தங்கம் இல்லைன்னா 24 கேரட்டு சொக்க தங்கம்.
ஆ, ஐயோ.
குழந்தை கூட பெற்றுக்க தேவையில்லை.
ஆ
நான் கட்டிக்க போகிற புருஷன்தான் எனக்கு குழந்தை.
ஆ,
அத்தை கவனிக்க வேண்டியது தான் என் பொறுப்புன்னு சொன்னிச்சுன்னா பார்த்துக்கயேன்.
ஓ, ஏடா பைத்தியமா? குழந்தை இல்லைன்னா என்னடா லைஃபு?
மனசில் இவ்வளோ ஆசை வச்சுக்கின்னு சும்மா ரவுசு காட்டிக்கின்னு பார்த்தியா நீ? மாடு அழைச்சாலும் கொம்பு அழைக்கான்னு சொல்லுவாங்களே, அது கரெக்டாக தான் இருக்குது.
ஆமாண்டா ஜாகா, எனக்கும் பேர பிள்ளைகளை கொஞ்சணும்னு ஆசை இருக்காதா என்ன?
என்ன நீ கமால் காட்டிங்கிற? நான் பொண்ணு பார்த்துக்கிறது உனக்கு நைனா.
என்னது எனக்கா?
என் நைனா பேர் மரியதாசு, ரொம்ப மறுவாதியான மனுஷன்னு சொன்னேன். உன் குணத்தை கேட்டதும் நான் கட்டிக்கினா அவர் தான் கட்டிக்குவேன்னு புடிவாதமாகுது நைனா.
ஏண்டா படுவா பயல இவ்வளவு நேரமா என்ன பத்தியா பேசிக்கிட்டு இருந்த? போட்டேன்னா.
ஏன் நைனா கண்ணால் கட்டினா என்ன தப்பு? குழந்தை பெற்றுக்கிறதா இருந்தால் தான் கண்ணால் கட்டிக்கணுமா? வெள்ளைக்காரெல்லாம் பார்த்துக்கிறியா இன்னும் ஏஜ் ஆனாலும் கண்ணால் கட்டிக்கிறான்னு?
இங்க பாருடா, உன் விஷயத்துல ரெண்டுல ஒன்ன சொல்லி ஆகணும். அப்பத்தான் இந்த லெக் பீஸை சாப்பிடுவேன், இல்ல பட்னி கிடப்பேன்.
இரு நைனா, என்ன ஐயா விஷயம்?
புளியந்தோப்புல ஒரு பொண்ணை பார்த்தனே, மா நிறமா உனக்கு.
ஐயா நைனா பொண்ணா அதே, அதுக்கு பல்லு வேற மம்புடி கணக்காக தூக்கலாக்குது.
ஏண்டா அவங்க கல்யாணம் பண்ணி வச்சு உனக்கு வேண்டிய சௌரியமெல்லாம் செஞ்சு தரேன்னு சொன்னாங்கல்ல?
அந்த பொண்ணு வேணாம் நைனா. அத்தை கட்டிக்கின்னு பஜார் எங்கன்னா போனேன்னு வையே, மேக்கத்து பல்லுகளோட புருஷன் வரான் பாருன்னு எல்லாம் வெறுப்பே தோணுவோம்.
ஆ ம் சரி, அது போட்டுண்டா. நொச்சு குப்பத்தில் பாக்கியம்னு ஒரு பொண்ணை பார்த்தனே, அது எப்படி?
ஆ அத்தை கட்டி எனக்கு பாக்கியம் இல்லை நைனா.
ஏண்டா டேய், வாத்தியார் வேலை பார்க்குதுடா, அதை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வரும் வருவாயில்ல, நீங்க நல்லா இருப்பீங்கடா.
அந்த பொண்ணை பார்த்தியா, அது கண்ணை பார்த்தியா நீ?
அதிர்ஷ்ட கண்ணுடா,
ஐயாடா டப்ஸா கண்ணு உன் கண்ணுக்கு அதிர்ஷ்ட கண்ணத்ததா? அத்தை இட்டுக்குன்னு வெளில போனால் டப்ஸா கண்ணுக்கார புருஷன்னு பசங்களாம் கலாச்சிருவோம் நைனா. அத்தை விடு, மூணாவது பொண்ணு பார்க்க போனியே மாதிரி இல்லை நைனா, ரதியே தான்.
ரதி மாதிரி
என்ன லட்சணம், என்ன கலரு, அதை பார்த்தா அப்படியே போதை கிர்ன்னு
ஏறும் ஏறும்.
தெரியுதுல்ல. அப்புறம் ஏன் நைனா ஜகா வாங்குற? கபால்னு முடிச்சிட வேண்டியதானே.
கேட்டு பார்த்தனே,
ஏன் மாட்டேன்ட்டாங்களா?
3 மாசம் முழுதா இருக்காளாம்டா.
Gowri, சம்மந்தமே இல்லாம கார் ஏன் இங்க நிறுத்துனீங்க?
இங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம் வர்ஷா. இந்த இடம் ரொம்ப அமைதியான இடம். அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் கூட. வா.
ஓகே, என்ன பேசணும்?
காதலர்கள் பொதுவாக என்ன பேசுவாங்களோ அதை பேசுவோம்.
நோ, கல்யாணத்துக்கு அப்புறம் நாம அமெரிக்கால போய் செட்டில் ஆகணும். இங்க நீங்க டெக்ஸ்டைல் பிசினஸ்ல கொடி கட்டி பறக்கிற மாதிரி அங்கேயும் போய் அதே பேரை எடுக்கணும். உங்க பிசினஸ்ல நானும் உங்களுக்கு உதவியா இருக்கணும்.
இல்லை வர்ஷா, எங்கள் அப்பா நிச்சயம் அனுமதிக்க மாட்டார். வாழ்ந்தாலும் இந்த மண்ணில் தான் வாழணும், செத்தாலும் இந்த மண்ணில் தான் சாகணும்னு சொல்லுவார். நான் கொட்டாம்பட்டியில் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொன்னால் உடனே ஓகேன்னு சொல்லுவார். ஆனால் அமெரிக்கா ஹாங்காங்னு பேசினா அவரோட பதில் கண்டிப்பாக நோவாக தான் இருக்கும்.
என்ன கௌரி இது, சுத்த பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
இது பைத்தியக்காரத்தனம் இல்லை வர்ஷா, எங்கள் அப்பாவுக்கு இருக்கிற சுத்தமான நாட்டுப்பற்று. எனக்கும் அப்படிதான். நம்ம ஊரில் ஒரு தொழிலை தொடங்கும்போது எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும், எத்தனை குடும்பங்கள் சந்தோஷமா வாழும், நம்ம நாட்டு பொருளாதார வளர்ச்சிக்கு எங்க சார்பில் ஒரு துளி உழைப்பாவது கிடைக்கும்ல. எஸ், இப்படி நிறைய விஷயம் இருக்கு வர்ஷா.
சாரி, நான் கேட்டது தப்பா போச்சு, வாங்க போலாம்.
இதுக்கே கோச்சிக்கிட்ட அப்படியே உட்காரு.
நான் என் எதிர்காலத்தை பத்தி பேசும்போது நீங்க தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத விஷயத்தை பத்தி பேசுறீங்க.
சாரி மேடம், எதிர்காலத்தை பத்தி நாம இப்போ ஏன் கவலைப்படணும்? ப்ரெசென்ட் லைஃபை நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்.
நோ, எனக்கு எதிர்காலம் தான் முக்கியம்.
அப்ப ஜோசியக்காரனை தான் கேட்கணும்.
எளி ஜோசியம் ஜோசியம்.
வர்ஷா, உன் எதிர்காலத்தை பத்தி சொல்றவர் வந்துட்டு இருக்காரு பாரு. ஓகே ஓகே, அட்லீஸ்ட் நம்ம கல்யாணத்தை பத்தியாவது கேட்கலாம்ல. மிஸ்டர் கிளி ஜோசியர் சார், வாங்க சார், இங்கதான் வாங்க. ஆமா, உங்க கிளி எதிர்காலத்தை சொல்லுமா?
உங்க எதிர்காலம் என்னங்க, உங்க குழந்தையோட எதிர்காலத்தை கூட சொல்லுங்க.
அப்படியா?
ஆ,
உட்காருங்க, கேட்டுருவோம். வா வர்ஷா, கிளி என்ன சொல்லுதுன்னு கேட்போம். இப்படி உட்கார். கிளிய வர சொல்லுங்க.
பேர் சொல்லுங்க சார்.
வர்ஷா.
ஓடிவா மகாராணி, வர்ஷாவோட பேருக்கு ஒரு சீட்டு எடுத்து கொடு. வருஷா மனசுல ஆலோசிக்கிற எண்ணங்களுக்கு நல்ல யோகம் இருக்கா, அதனுடைய வருங்காலம் எப்படி இருக்கு, நிகழ்காலம் எப்படி இருக்குன்னு பார்த்து ஒரு சீட்டு எடுத்துட்டு வா. வருஷா என்று சொல்லக்கூடிய அந்த ராசிக்கு நாடி வருகின்ற எண்ணம் நல்ல விதமா நடக்குமா, நன்மை உண்டாகுமா, இல்லை தீமை ஏற்படுமான்னு பார்த்து வருஷா என்று சொல்லக்கூடிய அந்த ராசிக்காக ஒரு சீட்டு எடுத்து கொடு. ரைட். வருஷா என்ற பேருக்காக இந்த ஜோசி எடுத்திருக்கியே, சொல்லலாமா? கடல் தாண்டி போக வேண்டிய யோகம் இருக்கு, வெளிநாட்டில் வாழக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கு. கண்ணனையே புருஷனா நினைச்சு கண்ணனையே தெய்வமா நினைச்ச ஆண்டாளுடைய படம் வந்திருக்கு. எங்கம்மா உங்க கையை காட்டுங்க பார்க்கலாம்.
ஏய், ரைட் இல்ல லெஃப்ட் பாருங்க சார்.
காதல் கை கூடாது, கல்யாணமும் நடக்காது. உன் கையிலையும் சிக்கல் இருக்கு, அந்த படத்துலையும் சிக்கல் இருக்குமா. கண்ணனுக்காகவே வாழ்ந்த ஆண்டாள் வந்திருக்காமா, உன் கையில சிக்கல் இருக்கு. ஆனா உன்னோட ராசிக்கு கல்யாணமாகவும் யோகம் இல்லை, தோஷம் இருக்கம்மா.
You rascal!
ஹே வர்ஷா, சுமார் எல்லாம் ஒரு ஜாலிக்காக தானம்மா.
நீங்க சும்மா இருங்க.
கண்ட்ரோல் your self.
அவன் என்ன பேசுறான்னு தெரியுமா? சும்மா இருங்க.
Sir, முதல்ல கிளம்புங்க sir.
பேராசக்காரின்னு உன்னோட கைரேகை சொல்லுதுமா. இருந்து பார், நான் சொன்னது பலிக்குதா இல்லையான்னு.
Hey Varsha, easy please please Varsha, please cool down, please please.
ஏய், உன்னை இந்த ஏரியால பார்த்தேன் கொன்னுடுவேன். வாய மூடின்னு போயா.
தூங்குறாள்ல, மூக்கு முழியும் ஒன்ன மாதிரியே இருக்கா. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. சமத்து.
மாமி.
வாங்கோ சுந்தரம் பிள்ளை வாங்கோ. என்ன கல்யாணத்துக்கு புறப்பட்டுட்டல?
ஆமாம் மாமி, காரெல்லாம் வந்திருக்கு, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
மாப்பிள்ளை அழைப்புக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன்? கார்த்தால முகூர்த்தத்துக்கு வந்துடுறேன். குழந்தையால் வேற ஸ்கூல்ல இருந்து வந்துருவா, அவளை பாத்துக்கணும் இல்லையா? டி, இவ உங்காத்து மனுஷி, முக்கியமானவ, பொண்ணு கத்த இவ்வளவு அழிச்சின்னு போங்க.
அது எப்படி மாமி அழைச்சிட்டு போக முடியும்?
ஏன்?
இவ விஷயம் எங்க அண்ணனுக்கும் அன்னிக்கும் தெரியாது. ஒருவேளை தெரிஞ்சா கல்யாணத்தை நிறுத்திட்டாங்கன்னா?
அதுவும் வாஸ்தவம்தான். சுந்தரம் பிள்ளை, இவ இங்கேயே இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன், நீங்க புறப்படுங்க. போய் ஆக வேண்டியதை பாருங்க, போங்க. நான் வந்துருவேன், காலையில கண்டிப்பா முகூர்த்தத்துக்கு வந்துருவேன்.
என்ன லலிதாவுக்கு மொய் பணமா? வரமா.
ஓம் சுமுகாய நமஹ, ஏகதந்தாய நமஹ, கபிலாய நமஹ, கஜகர்ணகாய நமஹ, லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, விக்னராஜாய நமஹ, தூமகேதவே நமஹ, கணாதிஷ்டாய நமஹ, பாலச்சந்திராய நமஹ, வக்ரதுண்டாய நமஹ, சூர்பகர்ணாய நமஹ, ஹேரம்பாய நமஹ, ஸ்கந்த புருஜாய நமஹ, நானாவித பரிமளம் புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஒன்று அழிச்சுன்னு வாங்கோ.
ஏ ஒரே வெயிலாக இருக்கே. டேய் பசங்களா, இங்கே வாங்கடா. இந்த சுந்தரம்பிள்ளையோட வீடு பூட்டி கிடக்குதே, அவங்கெல்லாம் எங்கே போயிருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு?
அவர் பொண்ணுக்கு கல்யாணம், அதனால எல்லாம் மண்டபத்துக்கு போயிருக்காங்க.
ஆ, ஆமாம், மண்டபம் எங்கே இருக்குது?
நேராக கிழக்கு பக்கம் போங்க, அங்கே ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு, அதுக்கு பக்கத்தில் இருக்கு.
ஆ ஆ போய் விளையாடுங்க போங்க. ஆ ஏண்டி, இந்த கிழக்கு எங்கே இருக்குது?
ஆ? மேற்குக்கு தப்புல கிழக்கு.
நான் வடக்கைக்கு எதிர்த்தாப்புன்னு நினச்சேன், உன்னை போய் கேட்டேன் பாரு. என் புத்தி செருப்பால் அடிக்கணும்.
ஓம் சுமுகாய நமஹ, ஏகதந்தாய நமஹ, கபிலாய நமஹ, கஜகர்ணகாய நமஹ, லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, விக்னராஜாய நமஹ, தூமகேதவே நமஹ, கணாதிஷ்டாய நமஹ, பாலச்சந்திராய நமஹ, வக்ரதுண்டாய நமஹ, சூர்பகர்ணாய நமஹ, ஹேரம்பாய நமஹ, ஸ்கந்த புருஜாய நமஹ, நானாவித பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் சுமுகாய நமஹ, ஏகதந்தாய நமஹ, கபிலாய நமஹ, கஜகர்ணகாய நமஹ, லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, விக்னராஜாய நமஹ, தூமகேதவே நமஹ, கணாதிஷ்டாய நமஹ.
Akila அவங்க ரெண்டு பேரும் கூப்பிடுது, என்னன்னு கேட்டுவாங்க. வாங்க அத்தை, வாங்க மாமா. அது இந்த கல்யாண வேலையெல்லாம் நான் ஒருத்தனாகவே இருந்து பண்ணிகிட்டு இருக்கிறதுனால உங்களை மாதிரி முக்கியமானவங்களுக்கெல்லாம் கூட பத்திரிக்கை அனுப்ப முடியாமல் விட்டு போச்சு, மன்னிச்சிருங்க.
அதுக்கு என்னங்க பரவாயில்லைங்க மாப்பிள்ள. இந்த மாதிரி கல்யாணத்தில் இந்த மாதிரி ஏதாவது தப்பு நடக்கத்தான் செய்யும். ஆமாம், என் மருமக வசந்தி எங்கே காணோம்?
வசந்தி,
சார், நைனா முக்கியமான விஷயம் உங்களோட பேசுமா, கையோட எட்டு வர சொன்னார்.
அதை விட ஒரு முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருக்கேன், அப்புறம் வரேன்னு சொல்லு.
வசந்தி
வசந்திக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதனால தான் அழைச்சிட்டு வர முடியல.
இப்ப அவ எங்க? உடனே பார்க்கணும்.
கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க, தாலி கட்டி முடியட்டும், பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணுங்க, சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நானே வசந்தி கிட்ட உங்களை அழைச்சிட்டு போகிறேன். என்ன வெளியே நின்னே பேசிகிட்டு இருக்கீங்க, உள்ளே வாங்க.
ஏங்க ஏங்க அவனை விட்டீங்க?
என்ன யார் இவ புரியாதவளா இருக்க? அவன் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறான். முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணு கழுத்துல தாலி ஏறுறத பார்ப்பானா, இல்லை நம்மகிட்ட நின்றுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருப்பானா? இவ வேற.
இத பாருங்க, அவன் அவன் சோழி அவ அவனுக்கு பெருசு. அன்னைக்கு அந்த சுந்தரம் பிள்ளைய எப்படி திட்டி அவமானப்படுத்தி அனுப்பிச்சோம். அந்த நெருப்பு அடி வயித்துல இன்னும் அவனுக்கு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இப்ப மடி ஏந்தி மண்டிட்டு கேட்டா அவன் மன்னிக்க மாட்டான்.
சரி, இப்போ என்னதான் பண்ணணும் அதை சொல்லு.
இத பாருங்க, நம்ம வசந்தி எங்கேயோ ஒளிச்சு வச்சுக்கிட்டு தான் அந்த கல்யாணமே நடக்குது. அப்புறம் அவன் பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சு, நம்ம வசந்தி கிடைக்க மாட்டா. அதுக்கு முன்னாடியே நம்ம வசந்தி நம்ம கிட்ட வந்துடணும். இல்ல அவன் நம்ம கழுத்துல கைய வச்சு வெளியே பிடிச்சு தள்ளிடுவான்.
சரி, நான் முடிவா என்ன பண்ணணும் இப்போ அதை சொல்லி தொலை.
இத பாருங்க, சுந்தரம் பிள்ளைய கூப்பிடுங்க, வசந்திய முதல்ல எங்ககிட்ட ஒப்படைன்னு கேளுங்க. அதுக்கு அவன் மக்கர் பண்ணா கலாட்டா பண்ணி கல்யாணத்தை நிறுத்திடுவோம்.
கரெக்ட், வா முதல்ல போய் சுந்தரம் பிள்ளையோட சட்டையை பிடிப்பான்.
பெருசு
அடடே, நீ ஆட்டோ இல்லை, அன்னைக்கு கூட நம்ம ஹோட்டலில் வந்து சாப்பிட்டியே. ஆமா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கிறேன்.
ஆ சரி.
அப்படியே போகலாமா?
எதுக்கு? எனக்கு சுந்தரம் பிள்ளைகிட்ட ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வேணா அப்புறம் பேசுவோம். பட்டா.
சத்தா போங்க. வசதியை பற்றி ஒரு மேட்ரு எடுத்துடலான்னு பார்த்தேன்.
வசந்தி, என்ன வசந்தி, என்ன மேட்ரு?
நீங்கள் முக்கியமாக ஏதோ பார்க்கணும் நீங்களே பாருங்க.
அது இல்லை, நீ சொல்லுப்பா.
இது அப்பால பார்க்கலாம் போங்க.
இல்லை இல்லை, நீ சொல்லு சொல்லு, என்னப்பா சொல்லு.
இது அப்படிக்கா போய் பேசலாமா?
ஆ போலாமே.
இது யாரு ஆயா?
ஆயா இல்லை, என் மொண்டாட்டி.
அதான் ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிது.
ஆமாம்.
இப்படிக்காவாமா?
டேய் டேய், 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 சமத்துக்கண்ணா. வசந்தி, குழந்தை அழுதா பாலை குடு. தூக்கம் வந்தா நன்னா தூங்கட்டும். ஆ? நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஆ? நீ ஆத்த பார்த்துக்கோ, நான் போயிட்டு வந்துட்டுமா? குழந்தை ஜாக்கிரதை. ஆ, போயிட்டு வந்துடுறேன்.
நான் போயிட்டு வந்துடுவேன், சரியா? நிச்சயமா நான் வந்துடுவேன், போதுமா? என்ன, நம்ம குழந்தையா? நிஜமாவா? நம்ம குழந்தையா? நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஊருக்கு போயிட்டு உடனே வந்துடுறேன். குழந்தை மேல சத்தியமா, உன் மேல சத்தியமா. வரட்டா? குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோண்ணே. ஆ, நான் போயிட்டு வந்துடுறேன், வரட்டா? பாய்.